Sri Sathya Sai Yugam வழங்கும் திவ்யானுபவங்கள்.
ரைட் பிரெயின் லெஃப்ட் பிரெயின் சேர்ந்து வேலை செஞ்சாதான் பிரமாதமா இருக்கும். அது நீங்க கடவுள்னு சொல்லிக்கலாம், யூனிவர்சல் கான்சியஸ்னு சொல்லிக்கலாம், நம்ம எல்லாரும் ஒன்றுதான். அது எப்படி நடக்கிறதுன்னா அதுதான் இறைவனுடைய அருள். இந்த மாதிரி ஒரு மன உணர்ச்சியோட வேலை செய்கிற சமயத்துல நமக்கு தோல்விதான் வரும். அதாவது நாங்க சொல்ற கலாட்டா பண்ணுவோம், law of chemistry resulted in speciality call. ஏன்னா இந்த உலகத்துல நார்மல் பிஹேவியர் டெஃபினிஷன் இல்லை, அப்நார்மல் பிஹேவியருக்கு எல்லாத்துக்கும் டெஃபினிஷன் கொடுத்துட்டோம் நம்ம. Our ordinary life with love is always blessed. அவருடைய நம்பிக்கை பறி போகல. அந்த நம்பிக்கையில அவர் அப்புறம் எங்களுக்கெல்லாம் ப்ரொஃபஸர் ஆனாரு. அது விடவும் மாட்டார். ஏன்னா நம்ம நெஞ்சில வந்து உக்காந்துட்டு, அதனால கவலையே இல்லை. ஸோ நடக்கிற எல்லா விதமான நிகழ்ச்சிகளுக்கும் காரணம் வந்து நம்ம நானோட இருக்கிறதுனால தான் ப்ராப்ளம் வருது. ஆசையோடு இருந்தா ஆசாமி, ஆசையை விட்டோம்னா அவன் தான் சாமி. ஆனா நீங்க நினைச்சு பாருங்க, நம்ம கண்ணுக்கு முன்னாடி தான் எல்லாமே நடக்கிறது. அப்புறம் எப்படி வந்து ஒரு இமேஜ் முன்னாடி வருதுன்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, எனர்ஜியை கொடுக்கறது அம்மா, அந்த எனர்ஜிக்கு உருவத்தை கொடுக்கறது அப்பா. அதனால யாராவது ஒருத்தருக்கு ஸ்ட்ரோக் வந்தா ராம்ன்ற வார்த்தையை கொடுக்கலாம். It is not religious, it is 100% scientific. என்னத்துக்கு சொல்றேன்னா, கர்மாவை பீட் பண்ணணும்னா, சுவாமி வந்து நீங்க கேட்ட அவ்வளவு நிகழ்ச்சிகளும், ஒருத்தருடைய சக்சஸ், ஒருத்தருடைய டிஃபீட் எல்லாத்தையுமே வந்து இதை நல்லா புரிஞ்சுக்கணும். மனிதனை இயக்குவது மனமா மூளையா என்று கேட்டால், மூளை, வலது மூளை இடது மூளை. வலது மூளை வந்து நீங்க பாத்தீங்கன்னா, வலது மூளை வந்து it is only art, இடது மூளை வந்து சயின்ஸ். இந்த ரெண்டும் எடுத்துனீங்கன்னா மனசுல வந்து நம்மளுடைய எண்ணங்கள் நல்லா இருந்து பண்ற சமயத்துல ரைட் பிரெயின் நல்லாவே வேலை செய்யும். ஆனா மருந்தெல்லாம் கொடுக்கறதுக்கு, அனலைஸ் பண்றதுக்கு எல்லாம் லெஃப்ட் பிரெயின் வேணும். ஸோ ஒருத்தருடைய லைஃப்ல ரைட் பிரெயின் லெஃப்ட் பிரெயின் சேர்ந்து வேலை செஞ்சாதான் பிரமாதமா இருக்கும். அதுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, சயின்ஸ் ஒண்ணு, ரிலிஜியன் ரெண்டு, இந்த ரெண்டுத்தையும் இணைக்கிற கடவுள். அது நீங்க கடவுள்னு சொல்லிக்கலாம், யூனிவர்சல் கான்சியஸ்னு சொல்லிக்கலாம், கிரைஸ்டுன்னு சொல்லிக்கலாம், அல்லான்னு சொல்லிக்கலாம், பிரம்மம் சொல்லிக்கலாம். ஆனா எல்லாம் ஒண்ணு. நம்ம உலகத்துல நம்ம எல்லாரும் ஒன்றுதான். நமக்கு இருக்கிறதும் ஒன்னே ஒண்ணுதான். ஸோ மருந்துன்னு கொடுக்குற சமயத்துல நான் கொடுத்தேன் அவர் சேராச்சுன்னு சொல்ல முடியாது. அது வந்து 100% நம்மளுடைய ரைட் பிரெயின் லெஃப்ட் பிரெயினுடைய கோஆர்டினேஷன் அது எப்படி நடக்கிறதுன்னா அதுதான் இறைவனுடைய அருள். முதல்ல என்ன பண்ணாங்க எல்லாருமே, முதல்ல என்ன நினைச்சதுன்னா it is all due to psychiatric problem, மனசுனால வந்திருக்குன்னு. இப்போ ரீசெண்டாக நம்ம ஒன்று கண்டுபிடிச்சிருக்கோம். வயிற்றுல சீரோட்டோனின் ஒரு ஹார்மோன் ஒன்று இருக்கு. அந்த சீரோட்டோனின் ஹார்மோன் சரியா செக்ரீட் பண்ணலைன்னா பேஷண்ட்ஸ் பிகம் சேட். சேடுனா எஸ்ன்னா இம்மீடியட்லி ஸ்ட்ரெஸ் ஃபார் நத்திங், சத்தம் போட்டுனே இருப்பான்.
ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருப்பான். ரெண்டாவது ஏ ஆங்ஸைட்டி, எல்லாத்துலேயும் ஒரு ஆங்ஸைட்டி, பண்ணுறதுலையும் ஆங்ஸைட்டி, போகிறதுலையும் ஆங்ஸைட்டி. அதே மாதிரி கடைசியில் நாலாவது டிப்ரெசிவ் ஃபீலிங், எல்லாமே நமக்கு சரியில்லை, நான் வந்து ஒழுங்காக இருந்தால் கூட எனக்கு வேண்டியது கிடைக்கிறது இல்லை. இந்த மாதிரி ஒரு மன உணர்ச்சியோட வேலை செய்கிற சமயத்தில் நமக்கு தோல்வி தான் வரும். இதை விட்டுட்டு அப்படின்னா இந்த ஒழுங்கா இந்த சீரோட்டோனின் வேலை செய்யணும்னா அது நம்ம எண்ணங்களை பொறுத்தது. அந்த எண்ணங்களை நம்ம நல்லபடியா வச்சிருந்தா சீரோட்டோனின் நல்லா இருக்க போறது. அந்த சீரோட்டோனின் மறுபடியும் நம்ம எண்ணங்கள் தடுமாற்றி ஆயிடுச்சுன்னா உடனே போட்டுட்டா நல்லா இருக்கும். ஸோ உங்களுடைய ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் ஒவ்வொரு மனசுல இயங்குகிற தன்மைகளையும் பயம், விரக்தி, அப்புறம் வந்து ஸ்ட்ரெஸ் அவுட், ரெண்டாவது வந்து டெஃபினட்டாக ஃபீலிங் அவுட் இந்த மைண்ட், எல்லாமே டியூ டு நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ். அதாவது நாங்கள் சொல்கிற கலாட்டா பண்ணுவோம், ignorance in the law of chemistry resulted in a speciality called psychiatry. நாங்கள் நியூராலஜிஸ்ட் கலாட்டா பண்ணுவோம். பட் அவங்க சொல்லுவாங்க மனசு தாண்டா பெருசு, மூளை ஒன்றும் சரியில்லைன்னு. ஸோ முக்கியமாக நம்ம மனசு ஏங்கினோம்னா மனசு வந்து ரெண்டு பக்கமும் சேர்ந்து சயின்ஸையும் ஆர்ட்டையும் கம்பைன் பண்ணி லைஃப்பில் வச்சுட்டோம்னா டெஃபினட்டாக நம்ம வந்து நார்மல் பிஹேவியர். ஏன்னா இந்த உலகத்துல நார்மல் பிஹேவியர் டெஃபினிஷன் இல்லை, அப்நார்மல் பிஹேவியருக்கு எல்லாத்துக்கும் டெஃபினிஷன் கொடுத்துட்டோம் நம்ம. இந்த normal behaviour depends on his mood, depends on his other conditions. So but one மட்டும் நம்ம நல்லா நினச்சிக்கலாம். முதல்ல சொன்ன மாதிரி அது மறுபடியும் வருது. மெடிசன் பிளஸ் லவ்ன்றது மட்டும் எடுத்துட்டு our ordinary life with love is always pleasant. ரெண்டாவது, if there is no love, அதுதான் நாங்கள் சொல்லுவோம் லைஃப் அண்ட் ஒய்ஃப் வந்து எடுத்துக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெண்டுத்துக்குமே கான்சன்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா I integrity, faith and as well as excellence. இந்த மூணும் வித் அன்செல்ஃபிஷ் லவ் சேர்ந்ததுன்னா your life will be very pleasant. என்னுடைய ப்ரொஃபஸர் ஒருத்தர் இருந்தார். அவர் பெரிய சுவாமி பேர்ல நம்பிக்கை. அவருக்கு கேன்சர்னு சொல்லி ஜிஹெச்லேயே ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசியில் பார்த்தா அது டியூபர்குலோசிஸ். அவர் வந்து அவ்வளோ பெரிய பிரியர். அவர் வந்து இன்னைக்கும் வந்து அந்த பிள்ளையார், அந்த கோயில் பக்கத்திலேயே இருந்த முருகன் அண்ட் சிவன் இவர் வணங்கிட்டு வருவார். அவருடைய நம்பிக்கை பறி போகல. அந்த நம்பிக்கையில அவர் அப்புறம் எங்களுக்கெல்லாம் ப்ரொஃபஸர் ஆனார். அஃப்கோர்ஸ் இப்போதான் அவர் காலமாயிட்டாரு. பட் அந்த எண்ணம் நல்ல எண்ணம். எவன் ஒருத்தன் வந்து நம்பிக்கையை தும்பிக்கை வேலை வைக்கலாம், ஆர் எந்த பேர்லையும் வச்சாலும் கட்டாயம் அவனுக்கு நல்லது நடக்கும். ஒவ்வொரு ஏழை மக்களுக்கும் இந்த ஹார்ட்டு ஃப்ரீயா பண்றாரு. எல்லாத்துலேயுமே அவங்க ஃப்ரீயா பண்ணிட்டு இருக்காங்க. ஃப்ரீயா பண்றதை விட சுவாமி பேர்ல இருக்கிற பற்றுனால வெளியூர்ல இருக்கிறவங்க எல்லாம் வராங்க. சூப்பர் ஸ்பெஷாலிட்டியில தான் கார்டியேக், நியூரோ ஆப்ரேஷன்ஸ் எல்லாமே வந்து வெளிநாட்டுல இருந்து ஃப்ரீயா வந்து பண்ணிட்டு போறாங்கன்னா எவ்வளோ பெரிய நம்பிக்கை இருக்கணும். அது ஒன்னே போறோம். Is a universal God, is a universal God for all the three religions I told you, ABC, it is there. அவருடைய டெய்லி ஒர்க்ஷிப்லேயே நீங்க பார்த்தீங்கன்னா அந்த 3 பேர் தவிர எல்லாரும் ரிலிஜனும் வரும். அவர் பண்ணியிருக்கிறதுடைய நோக்கம் என்னன்னா எல்லாருமே ஏழைங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அதை வந்து பரவி இருக்கு. அது I think நம்மளுடைய ஒன்லி பாபாவோட செட்டப்னால தான் இதெல்லாம் நடந்திருக்கு. அந்த வேறொரு தனி மனிதனால பண்ண முடியாது. அது கடவுளா வந்து நம்ம கிட்ட இருந்து இதை ஆரம்பிச்சு வச்சிருக்காரு. நம்ம மனிதனா இருக்கிறோம், நம்ம வந்து அதை வந்து இன்னும் மேன்மைப்படுத்தணுமே ஒழிய விட்டுறக்கூடாது. அது விடவும் மாட்டார். ஏன்னா நம்ம நெஞ்சில வந்து உக்காந்துட்டு, அதனால கவலையே இல்லை. பாபாவோட 100வது ஆண்டு விழாம்போது பல இடங்கள்ல, பல உலகத்தில் இருக்கிற எல்லா ஊர்லயும் இந்த மாதிரி ஒரு Saibaba mission, and that will be a vision, and that is going to be the order of the day.
ஒரு அவதார புருஷரின் மூளை நரம்பியல் மண்டலம் எவ்வாறு இயங்கும் என்பது உங்களின் பார்வை?
நம்மளுடைய மெடிடேஷன், நம்மளுடைய பிரெயின் வேவ்ஸ், நம்மளுடைய பிரெயின் வேவ்ஸ் 9 to 13, அப்பதான் நம்ம கான்சியஸா இருப்போம். நம்ம மெடிடேட் பண்ண ஆரம்பிச்சோம்னா இந்த 9 to 13 இருக்கிற ஆல்ஃபா வேவ்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாகி 5லேருந்து 8 ஆகும். அதுக்கு நாங்கள் ஒரு பேர் வச்சிருக்கோம், தீட்டா வேவ்ஸ். அதுல வந்தோம்னா ட்ரௌசி ஆரம்பிச்சிருவோம். அதுக்கு அடுத்தது 4வதுல இருந்து நம்ம வந்து அடுத்ததுல போற சமயத்துல 3 கீழே போயிட்டோம்னா தூங்க ஆரம்பிச்சிருவோம் டீப் ஸ்லீப்ல. ஆனா கான்சியஸ்னஸோட அவங்க எஸ்பெஷலி நம்ம எல்லாமே சொல்றோம், இப்போ யோகா மெடிடேஷன்ஸ் பண்ணினோம்னா நம்மளுடைய பிரெயின் ஆக்டிவிட்டி 1.5லேருந்து 2.5 வந்ததுன்னா autonomic nervous system will come under our control. எப்படின்னா நான் நினைச்சா டெம்பரேச்சர் ஏற்ற முடியும், இறக்க முடியும், மூச்சு இழுக்க முடியும், நிறுத்திக்க முடியும். இந்த மாதிரி சூழ்நிலையை நம்ம பண்றது வந்து யாருன்னா நம்ம ஹியூமன் பீயிங். சுவாமி பிறந்து அவர் தானே நமக்கு இந்த இதெல்லாம் கொடுத்துருக்காரு. அதனால அவர் வந்தாருன்னா டைரக்டா நம்ம தலையில கையை வச்சாருன்னா எல்லாமே நமக்கு வந்துடும். நீங்க அப்படி பாத்தீங்கன்னா யார் கடவுள் இருக்காரா இல்லையான்னு கேட்ட சமயத்துல சுவாமி விவேகானந்தருடைய தலையை தொடர்றாரு ராமகிருஷ்ண பரமஹம்சர். அவர் எல்லாத்தையுமே அவர் இன்னுமே தெரியறது இல்லை. ஸோ நடக்கிற எல்லா விதமான நிகழ்ச்சிகளுக்கும் காரணம் வந்து சுவாமி ஒத்தொத்தருடைய மனசுலையும் பூந்து பண்ணாருன்னா நல்லபடியா டெஃபினட்டா இருக்கும். இதுக்கு சயின்டிஃபிக்கா சொல்லணும்னா நான் பெரிய ஆளா இருக்கணும்னு சொல்லி நான் வந்து சுவாமியை டெஸ்ட் பண்ண முடியாது. ஆனா Swami is already is in my me. So very difficult. நம்ம பெரிய பெரிய நம்மளுடைய ஊர்ல பரித்ராணாய சாதுனா விநாசாய சுதுகிருதம் ஒவ்வொரு ஊர்லயும் ஒத்தொத்தரும் நம்ம ஊர்ல வந்துட்டு இருக்காங்க. அவங்க கான்கர் பண்ணிருக்காங்க. நான் என்கின்ற எண்ணத்தை நான் காப்பாடு பண்ணிட்டேன்னா நான் வந்து கடவுளா சேர்ந்துடுறோம். நம்ம நானோட இருக்கிறதுனாலதான் ப்ராப்ளம் வருது. அந்த நான் இல்லை என்றால் நம்ம தெரியும். அப்போ வந்து நம்ம பெரிவாளோட பண்ண முடியும். பெரிவாள் போட்டு பக்கத்துல இருந்தாலே நம்ம பேச முடியறது காரணம் என்னன்னா தாட், இந்த தாட் அண்ட் வேரியேஷன். பட் சயின்டிஃபிக்காக பார்க்குற சமயத்துல நீங்க வந்து ஒண்ணு முக்கியமா தெரிஞ்சுக்கணும். சயின்டிஃபிக்காக நம்ம போற சமயத்துல எல்லாருக்குமே வந்து அந்த நான் என்கின்ற எண்ணம் ஓடிக்கொண்டே இருக்கும். அது இருக்கிற வரைக்கும் we cannot analyse any beautiful godly features. அந்த நானை விட்டுட்டு மறந்தோம்னா அப்போ வந்து நம்ம கடவுளை வந்து சேர்ந்துடுறோம். சின்னதா சொல்ல போனா ஆசையோடு இருந்தால் ஆசாமி, ஆசையை விட்டான்னா அவன் தான் சாமி, ஆசையை விட முடியலையே. அந்த மாதிரி பார்க்கலாம். சுவாமிலாம் அப்படி இல்லை, ஆசையே இல்லை. அது வந்து அவங்க வந்து தேர் யூனிவர்சல் கான்சியஸ்னஸ். அதனால we have got no reasons to see them and analyse them. நம்மளுடைய பிரெயினை அனலைஸ் பண்றதுன்றதுக்கு ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்றோம். நம்ம பார்க்கிறோம் கண்ணுல ஒரு லென்ஸ் இருக்கு. நம்ம சயின்ஸ் என்ன சொல்லுது? ஒரு உருவம் ஒன்று முன்னாடி இருந்தா அந்த இமேஜ் அந்த லென்ஸுக்கு பின்னாடி இருக்கணும். ஆனா நீங்க நினைச்சு பாருங்க, நம்ம கண்ணுக்கு முன்னாடி தான் எல்லாமே நடக்கிறது. அப்புறம் எப்படி வந்து ஒரு இமேஜ் முன்னாடி வருதுன்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, அப்போ நம்மளுடைய இமேஜ் மூளைக்கு பின்னாடி சென்று அங்க வந்து மாறுபட்டு நம்மளுடைய consciousness projects the image in space. In other words, consciousness project பண்ணா அது வந்து it is not the true, it is. அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கறதெல்லாம் வந்து projected image and hence it is false. Advaita totally it is coming. So நீங்கள் எல்லா விதத்துலையும் பார்த்தீங்கன்னாலும் உணர்ச்சிகள்லாம் நான் சொல்றது நான் பண்றது தான். அதை வந்து எடுத்துட்டு நம்ம பார்த்தோம்னா எல்லாமே உண்மை. அதனால தான் சொல்றது, நான் என்கின்ற ஆப்ரேஷன் பண்ற சமயத்துல இதெல்லாம் வந்து ஒன்றும் முடியாது. இதை சயின்ஸில் நம்ம பண்ணணும்னா I always call it as a circle. Awareness is the life of all of us. Awareness is beyond science. அவேர்னஸ்லேருந்து intellect, intellect is beyond science. அதுக்கு அடுத்தது mind, mind is within science. ஆனால் மைண்டில் ரெண்டு ஆரிஜின் எங்கிருந்து வருது? Temporal sequence of thought, it happens at 50 milliseconds, it cannot be analysed. Whereas 100% வந்து தாட் வந்து ஸ்பேஷியல் சீக்வன்ஸ் ஆஃப் தாட் பண்ணும். ஸ்பேஷியல் சீக்வன்ஸ் ஆஃப் தாட் வந்து நம்ம ஒன்று பேனாவை எடுக்கணும், பண்ணணும், அடிக்கணும்னு நினைச்ச உடனே மூளையில் 5 area of the brain is activated. So mind then will act on the brain for the motor activity, sensory activity, reflex activity. அதுக்கப்புறம் it reacts with the environment. So science get stopped at the mind only at the level of the, whereas எங்கிருந்து ஆரிஜின் என்ன வருதுன்றது இன்னும் நோபடி can say. என்ன இப்போ இருக்கிற ரேடியலாஜிக்கல் எக்யூப்மெண்ட் வந்து 100 மில்லி செகண்ட்ஸோட அதுக்கப்புறம் நம்மளால பண்ண முடியாது, சயின்ஸ் பண்ண முடியாது. ஸோ அவேர்னஸை தெரியாத வரைக்கும் we cannot give a scientific fact. இதை நல்லா புரிஞ்சுக்கணும்.